வணக்கம், இது உங்கள் Kala amma Kitchen. இன்னைக்கு வந்து ஒரு பச்சை பயிறு பாயசம் எப்படி வைக்கிறதுன்னு சொல்ல போகிறேன். பாருங்க, 250 கிராம் பச்சை பயிறு ஊற வச்சு வச்சுருக்கேன். இது தோல் நீக்கினது கடையில் விற்கும், அதுலேயும் பாயசம் வைக்கலாம். ஆனால் இந்த தோலோடு சேர்த்து சாப்பிட்டாதான் சத்து, வெயிட் லாஸ் ஆகும், உடம்புக்கு ரொம்ப சத்து. அல்சரு, வயிற்று வலி, வயிறு புண்ணு, வாய் வேக்காலம் எல்லாத்துக்கும் ரொம்ப தேவைலாம். அதனால இந்த பாயசம் எப்படி வைக்கிறேன்னு சொல்கிறேன். இந்த பாருங்க, இதையும் ஊற வச்சிருக்கேன். இப்போ குக்கரில் போட்டு வேக வச்சு பாக்கியெல்லாம் என்னென்ன போகிறேன்னு உங்களுக்கு காட்டுறேன். குக்கரில் ஒரு முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சு வேக விட்டுறேன். பாசிப்பருப்பு முழுகிற அளவுக்கு ஒரு 2 டம்ளர் தண்ணி வச்சு வேக விடணும். பச்சை பயிறு நல்லா வெந்து போயிட்டு பாருங்க. 4 விசில் விட்டுருக்கேன். நல்லா பூ மாதிரி வெந்து போயிட்டு இப்போ நல்லா கடைஞ்சிட்டு வெல்லம் போட போகிறேன். கீரை மற்ற வச்சு நல்லா கடைஞ்சிக்கிறேன். நல்லா வெந்து போயிட்டு இப்போ தோலோடு இருந்ததுனால கொஞ்சம் நல்லா இப்படி கடைஞ்சிக்கணும். இல்லை மண்ணெல்லாம் இருக்காது. ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தது, தஞ்சாவூர்லேருந்து வாங்கிட்டு வந்த அச்சு வெல்லம். இதை அடுப்பில் வச்சுக்கிறேன். வச்சுட்டு கொஞ்சம் நல்லா சூடு வரட்டும். இதில் கொஞ்சோண்டு உப்பு போடணும், டேஸ்ட்டுக்கு கொஞ்சோண்டு உப்பு, ஒரு சும்மா ஒரு சிட்டிகை போட்டால் போதும். ஏலக்காய் நசுக்கி போட்டிருக்கேன். இப்போ ஓரளவுக்கு வெல்லம் நல்லா இந்த பாருங்க கரைஞ்சிட்டு இருக்கு. பாயசம் நல்லா ஆகிட்டு. தேங்காய் பாலாகவும் புழிஞ்சு ஊற்றலாம், தேங்காயும் போடலாம். நான் இப்போ தேங்காயை தான் போடுறேன். பெரியவங்களை சாப்பிட்றப்ப தேங்காய் உதிரியாக போட்டுக்கலாம். பூ வீணாக போனதில் போடுறேன். பால் புழிஞ்சு இப்படி பாலாகவும் ஊற்றிக்கலாம். நான் இப்போ இப்படி தேங்காய் பூ தான் போடுறேன். பசங்க, குட்டி பசங்களுக்கு கொடுக்கணும் பால் ஊற்றிங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது. உடம்பு வெயிட்டு போடும், வெயிட்டு லாஸ் ஆகும். 2 ஸ்பூன் நெய் போட்டு முந்திரி திராட்சை வறுத்து வச்சுருக்கேன். இப்போ பாயசம் ரெடி ஆகிட்டு. பச்சை முழு பயிர் போட்டால் பாயசம் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். ரொம்ப உடம்புக்கு நல்லது. செஞ்சு சாப்பிட்டுட்டு எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வெயிட்டு குறைக்கணும்னாலும் இது குடிக்கலாம், வெயிட்டு ஏற்றுறதுனாலும் குடிக்கலாம். வெயிட்டு ஏற்றுனா தேங்காய் பால் ஊற்றி முந்திரி திராட்சை எல்லாம் நெய்யில் நல்லா வறுத்து போட்டு வெல்லம் சர்க்கரையோ இதை போட்டுட்டா வெயிட்டு ஏறும். வெயிட்டு ஏறாதுக்கு நெய்யெல்லாம் முந்திரியெல்லாம் சேர்க்காம சும்மா வெறுசா இது வேக வச்சு தேங்காய் பால்லாம் ஊற்றாம குடித்தா வெயிட்டு குறையும்.